முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பேசிய காட்சிகளை பார்க்கலாம்.
மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய மாத ஓய்வூதியம் 30,000 என்பதை 35,000 ரூபாயாக உயர்த்தப்படும். தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர் குடும்ப ஓய்வூதியம் மாதம் 15,000 ரூபாய் என்பது மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 17,500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது ஆண்டு ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி 75,000 ரூபாய் என்பது 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஏற்கனவே இந்த ஆண்டின் மருத்துவப்படி தொகை வழங்கப்பட்டுள்ளது. மீதம் 25,000 ரூபாய் இதற்கான விதிகள் திருத்தம் பெற்று பின்னர் வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய காட்சிகளை மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம்.
முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய மாத ஓய்வூதியம் 30,000 என்பதை 35,000 ரூபாயாக 1/4/2025 முதல் உயர்த்தப்படும். தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர் குடும்ப ஓய்வூதியம் மாதம் 15,000 ரூபாய் என்பது மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 17,500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது ஆண்டு ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி 75,000 ரூபாய் என்பது 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஏற்கனவே இந்த ஆண்டின் மருத்துவப்படி தொகை வழங்கப்பட்டுள்ளது. மீதம் 25,000 ரூபாய் இதற்கான விதிகள் திருத்தம் பெற்று பின்னர் வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படுவதாக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அவர்களுக்கான குடும்ப ஓய்வூதியமும் உயர்த்தி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி 75,000 ரூபாயிலிருந்து 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் என்பது பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் சட்டப்பேரவையில் வெளியிட்டிருக்கிறார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான 30,000 என்ற ஓய்வூதியம் 35,000 ரூபாயாக வழங்கப்படும் என்றும், குடும்ப உறுப்பினர்கள் ஓய்வூதியம் 15,000 17,500 ரூபாயாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார்.